வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இலக்கணம் வினா வகைகள், விடை வகைகள். இந்த இலக்கணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இலக்கணம். எதனால அப்படின்னா, இந்த இலக்கணத்தை தமிழ் நல்லா தெரிஞ்சவங்களால மட்டும் இல்லை, சாதாரண மக்களால கூட புரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா, நாம தினமும் கேட்கிற கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு கொடுக்கின்ற விடைகள், இதோட வகைகளை பற்றிய இலக்கணம் தான் இது. இந்த இலக்கணம் தமிழ் இலக்கணம் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சாதாரண மக்களுக்கும் மிகவும் சுவாரஸ்யமா இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போறது வினா வகைகள். வினாவின் வகைகளை பற்றி நன்னூல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். இந்த நன்னூல் விதியில வினாக்களின் 6 வகைகளையும் கொடுத்திருக்காங்க. அது எந்தெந்த வகை அப்படின்னா, அறிவினா, அறியா வினா, கொளல் வினா, கொடை வினா, ஐய வினா, ஏவல் வினா. இந்த வகைகளுக்கான விளக்கத்தையும் அதற்கான எடுத்துக்காட்டுகளையும் அடுத்ததா பார்க்கலாம். முதல் வகை அறிவினா. அறிவினானா என்னன்னா, விடையை அறிந்தே வினவுவது. நமக்கு அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் அந்த கேள்வி கேட்போம். எதனால? அவங்களுக்கு அதற்கான பதில் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சோதிச்சு பார்க்கிறோம். எடுத்துக்காட்டா, ஒரு ஆசிரியர் ஒரு செய்யுளை காட்டி மாணவர்களை பார்த்து கேட்கிறார், இந்த செய்யுளுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்கிறார். இப்ப பாருங்க, அந்த செய்யுளோட பொருள் அந்த ஆசிரியருக்கு தெரியும். தெரிந்தும் மாணவர்களுக்கு அது புரிஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கேள்வியை கேட்கிறார். அப்படின்னா இது என்ன வினா? அறிவினா. ஆசிரியர் மாணவர்களுக்குள்ள மட்டும் இல்ல, ஒரு அம்மா தன்னோட குழந்தைய பார்த்து அவங்க அப்பாவை காட்டி அது யாரு பாப்பா அப்படின்னு கேட்பாங்க. எதனால? அந்த அம்மாவுக்கு தெரியும் அது அந்த குழந்தையோட அப்பா தான்னு. ஆனா அந்த குழந்தைக்கு அது தெரியுதா அப்படின்னு சோதிச்சு பார்ப்பாங்க. இதுதான் அறிவினா. இரண்டாவது வகை அறியா வினா. அறியா வினானா என்ன? அறியாததை அறிந்து கொள்ள கேட்பது அறியா வினா. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா என்ன செய்வோம்? கேள்வியை கேட்டு தெரிஞ்சுப்போம். அந்த கேள்வியைத்தான் அறியா வினா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆசிரியர் மாணவரை பார்த்து திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டா அது அறிவினா. ஒரு மாணவர் ஆசிரியரை பார்த்து திருக்குறளை இயற்றியவர் யார் ஐயா அப்படின்னு கேட்டா அது அறியா வினா. அந்த மாணவனுக்கு அது தெரியல, அதனால அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த ஆசிரியரை பார்த்து கேட்கிறாரு.
ஒரு குழந்தை புதுசா ஒரு ஆளை பார்க்குது. அப்போ தன்னோட அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா அது யாரும்மா அப்படின்னு கேட்கும் இல்லையா? அதுதான் அறியா வினா. மூன்றாவது வகை ஐய வினா. ஐய வினான்னா என்ன? ஐயம் நீங்குவதற்காக கேட்பது ஐய வினா. ஐயம்னா சந்தேகம் அப்படிங்கிற பொருள். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறோம். அதுதான் ஐய வினா. எடுத்துக்காட்டா நீங்க ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்படி போகும்போது சாலை இரண்டா பிரியுது. அப்போ என்ன செய்வீங்க? அந்த வழியா வர்ற யார்கிட்டயாவது இந்த வழியா போகணுமா இல்ல அந்த வழியா போகணுமா அப்படின்னு கேள்வி கேட்போம். அப்போ நமக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு, அதை தீர்க்கிறதுக்காக ஒரு கேள்வியை கேட்கிறோம். இதுதான் ஐய வினா. நான்காவது வகை கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா ஒன்றை பெறுவதற்காக கேட்பதுதான் கொழல் வினா. நமக்கு ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பொருளை பெறுவதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறோம், அதுதான் கொழல் வினா. எடுத்துக்காட்டா நாம ஒரு காய்கறி கடைக்காரர்கிட்ட போய் கத்திரிக்காய் என்ன விலைப்பா அப்படின்னு கேட்கிறோம். எதுக்காக கேட்கிறோம்? நம்மோட பொது அறிவை வளர்க்கறதுக்கா? இல்ல, நமக்கு கத்திரிக்காய் வேணும், அதை வாங்கணும், அதற்காகத்தான் கத்திரிக்காய் என்ன விலை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறோம். அப்போ ஒரு பொருளை பெறுவதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறோம். இதுதான் கொழல் வினா. இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? நீங்க உங்க அம்மா கிட்ட போய் கேட்பீங்க, அம்மா சாப்பாடு தயாரா அப்படின்னு கேட்பீங்க. எதுக்காக கேட்குறீங்க? உங்களுக்கு பசிச்சிருக்கும், சாப்பாடு வேணும், அந்த சாப்பாட்டை பெறுவதற்காகத்தான் சாப்பாடு தயாரா அப்படின்னு ஒரு கேள்வியா கேட்பீங்க. அந்த கேள்வியும் கொழல் வினாதான். ஐந்தாவது வகை கொடை வினா. கொடை வினானா ஒன்றை கொடுப்பதற்காக கேட்பது கொடை வினா. இப்போ நீங்க ஒரு சுற்றுலா போறீங்க. அப்போ அப்பா என்ன கேட்பாங்க? தேவையான அளவுக்கு பணம் இருக்குதாப்பா அப்படின்னு கேட்பாங்க. எதுக்காக கேட்குறாங்க? பணம் குறைவா இருந்தா பணத்தை கொடுக்கறதுக்காகத்தான் கேட்குறாங்க. அப்போ அதுதான் கொடை வினா. இன்னொரு எடுத்துக்காட்டு, உங்க அம்மா உங்களை பார்த்து சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காக கேட்குறாங்க? சாப்பிடல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சாப்பாட்டை எடுத்து கொடுக்கறதுக்காகத்தான். அப்போ அதுவும் கொடை வினாதான்.
ஆறாவது வகை ஏவல் வினா. ஏவல் வினானா ஒரு செயலை செய்வதற்காக கேட்பதுதான் ஏவல் வினா. ஏவுதல் அப்படின்னா ஒரு செயலை செய்ய சொல்லுதல். நாம ஒருத்தரை ஒரு செயலை செய்ய சொல்லணும். அதை நம்ம நேரடியா சொல்லாம ஒரு கேள்வியா கேட்கிறது தான் ஏவல் வினா. எடுத்துக்காட்டா ஒரு அம்மா தன்னோட மகனை பார்த்து கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா அப்படிங்கிறது தான் வாங்கிட்டு வரியா அப்படின்னு ஒரு கேள்வியா கேக்குறாங்க. இதுதான் ஏவல் வினா. இன்னொரு எடுத்துக்காட்டு, ஒரு அப்பா தன்னோட மகளை பார்த்து இன்னைக்கு ஏன் பாடமே படிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையை சொல்ல போனா போய் பாடத்தை படி அப்படின்னு கட்டளையா சொல்றது தான் ஏன் பாடம் படிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியா கேக்குறாங்க. இதுதான் ஏவல் வினா. அடுத்தது விடை வகைகள் பற்றி நன்னூல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உறுவது கூறல், இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் பொருண்மையின் நேர்ப. அதாவது இந்த 8 வகைகளுள் முதல் இருக்கும் 3 வகைகளும் வெளிப்படையான விடைகள். மீதம் இருக்கின்ற 5 வகைகளும் நேரடியான பதில்களாக இல்லாததால் அவை குறிப்பு விடைகள். நன்னூல் விதியின்படி விடைகள் 8 வகைப்படும்.
அது எதெல்லாம் அப்படின்னா சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உறுவது கூறல் விடை, இனமொழி விடை. முதல் வகை சுட்டு விடை. சுட்டு விடைனா என்னன்னா சுட்டி கூறும் விடைதான் சுட்டு விடை அப்படின்னு அழைக்கப்படுது. நம்ம ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ சுட்டி காட்டி ஒரு விடையை சொல்றோம், அதுதான் சுட்டு விடை அப்படின்னு அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டா ஒருத்தர்கிட்ட போய் இங்க தாசில்தார் வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் எப்படி பதில் சொல்லுவாரு? அப்படியே வலது பக்கமா போனீங்கன்னா 4வது வீடு தான் இப்படி பதில் சொல்லுவாரு. இப்படி ஒரு பொருளையோ இடத்தையோ மனிதரையோ சுட்டி காட்டி பதில் சொன்னா அதுதான் சுட்டு விடை. ஒரு குழந்தைகிட்ட போய் உங்க அம்மா எங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லும்? அதோ இருக்காங்கல்ல, அதுதான் எங்க அம்மா அப்படின்னு சுட்டி காட்டி சொல்லும். இதுதான் சுட்டு விடை.
இரண்டாவது வகை மறைவிடை. மறைவிடைனா என்னன்னா மறுத்து கூறும் விடை. இதுதான் மறைவிடை அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏதோ ஒரு தேவைக்காக கேட்குறாங்க. அந்த தேவையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பதில் வருது, அதுதான் மறைவிடை. எடுத்துக்காட்டா உங்க அம்மா உங்ககிட்ட காய்கறி வாங்கிட்டு வர சொல்றாங்க. எப்பா கொஞ்சம் தக்காளி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. வாங்க மாட்டேன் போங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுதான் மறைவிடை. மறுத்து கூறும் விடைதான் மறைவிடை. மூன்றாவது வகை நேர்விடை. நேர்விடைனா உடன்பட்டு கூறும் விடை. உடன்பட்டு கூறும் விடைனா என்ன? நம்ம ஒரு கேள்வியை கேட்போம், அதுக்கு சாதகமான பதில் வந்துச்சுன்னா அதுதான் உடன்பட்டு கூறும் விடை. எடுத்துக்காட்டா ஒரு அம்மா ஒரு பையனை பார்த்து தக்காளி வாங்கிட்டு வரியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையனும் சரிம்மா போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான்னா அதுதான் உடன்பட்டு கூறும் விடை, நேர் விடை. மறுத்து கூறினால் மறைவிடை, உடன்பட்டு கூறினால் நேர்விடை. நான்காவது வகை ஏவல் விடை. ஏவல் விடைனா ஏவலாக கூறும் விடை. ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லி கேள்வி கேட்குறாங்க, அதை நம்ம மறுக்க போறோம். எப்படி மறுக்கிறோம்னா அவங்கள செய்ய சொல்லி மறுக்கிறோம், அவங்களையே ஏவுறோம். எடுத்துக்காட்டா அம்மா உங்களை பார்த்து கேட்குறாங்க, எப்பா கொஞ்சம் தக்காளி வாங்கிட்டு வரியாப்பா அப்படின்னு. அதுக்கு நீங்களே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு அம்மாவையே ஏவுறீங்க. இதுதான் ஏவல் விடை. நம்மளை ஒரு செய்ய சொன்னா நீங்களே அதை செய்யுங்க அப்படின்னு அந்த கேள்வியை கேட்டவங்க கிட்டே சொன்னோம்னா அதுதான் ஏவல் விடை. ஐந்தாவது வகை வினா எதிர் வினாதல் விடை. இப்படின்னா என்னன்னா விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், அதுக்கு இன்னொரு கேள்வி பதிலா வந்துச்சுன்னா அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. எடுத்துக்காட்டா நீங்க உங்க நண்பன் கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்குறீங்க. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா அவங்க இன்னொரு கேள்வி கேட்பாங்க, உனக்கு கொடுக்காம யாருக்குடா கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இதுதான் வினா எதிர் வினாதல் விடை. உங்க அம்மா கிட்ட போய் அம்மா நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் வரும்? உனக்கு என்னடா குறை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுதான் வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவிற்கு இன்னொரு வினா பதிலாக அமைந்தால் அதுதான் வினா எதிர் வினாதல் விடை.
ஆறாவது வகை உற்றது உரைத்தல் விடை. அப்படின்னா ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, அதுக்கு ஏற்கனவே நடந்த ஒன்றை விடையாக சொல்வதுதான் உற்றது உரைத்தல் விடை. எடுத்துக்காட்டா, உங்க நண்பன் விளையாட வரியா அப்படின்னு கேட்டா, எனக்கு கால் வலிக்குதுப்பா வர முடியாது அப்படின்னு சொல்றீங்க. இதுதான் உற்றது உரைத்தல் விடை. உங்களுக்கு கால் வலி ஏற்கனவே வந்துருச்சு, அத ஒரு விடையா சொல்றீங்க. இதுதான் உற்றது உரைத்தல் விடை. ஏழாவது வகை உருவது கூறல் விடை. அப்படின்னா இனிமேல் நேரப்போவதை பதிலாக கூறுதல். எடுத்துக்காட்டா, உங்க நண்பன் கிட்ட போய் விளையாட வரலையா அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கு உங்க நண்பன் விளையாட வந்தா எனக்கு கால் வலிக்கும், அதனால வரல அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, இப்போ அவருக்கு கால் வலி இல்லை, விளையாடுனா ஒருவேளை கால் வலி வரலாம் அப்படின்னு இனிமேல் நேர போவதை ஒரு பதிலாக சொல்றாங்க. இதுதான் உருவது கூறல் விடை. எட்டாவது வகை இனமொழி விடை. இனமொழி விடைனா கேள்விக்கு இனமான மற்றொன்றை பதிலாக கூறல். கேள்வியில ஒரு விஷயத்தை பத்தி கேட்பாங்க, ஆனா பதில்ல அந்த கேள்விக்கு சம்பந்தமான இன்னொரு விஷயத்தை பத்தி சொல்றது. எடுத்துக்காட்டா, உங்ககிட்ட உங்க ஆசிரியர் உங்களுக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நீங்க நான் நல்லா கவிதை எழுதுவேன் அப்படின்னு சொல்றீங்க. அவர் கேக்குறதோ கதையை பற்றி, ஆனா நீங்க அதற்கு இனமான கவிதையை பற்றி சொல்றீங்க. இதுதான் இனமொழி விடை. இன்னொரு எடுத்துக்காட்டு, உங்க அம்மா உங்ககிட்ட இட்லி சாப்பிட்றியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா உங்களுக்கு தோசை தான் பிடிக்கும். அப்ப என்ன சொல்வீங்க? நான் தோசை சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிடுவீங்க. இப்போ அவங்க கேக்குறது இட்லி சாப்பிட்றியான்னு, ஆனா நீங்க அந்த இட்லிக்கு இனமான தோசைய பதில்ல வச்சிருக்கீங்க. இதுதான் இனமொழி விடை. இப்போ உங்களுக்கு வினாக்களின் வகைகள், விடைகளின் வகைகள் தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க நம்ம வீட்லயோ வெளியிலயோ கேட்கிற கேள்விகளையும் சொல்கின்ற பதில்களையும் நல்லா ஆராய்ந்து பாருங்க. அந்த கேள்விகளும் பதில்களும் இந்த வகைகளுக்குள்ள அடங்குதா அப்படின்னு சோதிச்சு பாருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.